மங்கலத்தில் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 117-வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்பு உறுதிமொழி ஏற்றனர். திருவண்ணாமலை அடுத்த மங்கலம் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சகாதேவன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள குடும்பத்தினர் அண்ணாவின் பிறந்தநாளை ஒட்டி அந்தந்த வார்டு பகுதிகளில் தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டோம் என ஐந்து உறுதிமொழிகள் ஏற்க வேண்டும் என திமுக தலைமை அறிவுறுத்தியபடி, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் சட்டமன்ற தொகுதி மங்கலம் நத்தகொள்ளை பகுதியில் திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் சி.என். அண்ணாதுரை அவர்களின் 117-வது பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவ படத்திற்கு முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சகாதேவன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு உறுதிமொழி ஏற்று பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இதில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பிரபாகரன், சீதாராமன், பெற்றோராசிரியர் கழக தலைவர் விசுவநாதன், துணைத் தலைவர் ரவி, ராஜவேல் பொன்னையன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் உறுதியேற்கிறோம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். நான் தமிழ்மொழி, பண்பாடு, பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆர் எதிராக நிற்பேன். ஓரணியில் தமிழ்நாடு. ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.